வணக்கங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். காலை வேலை பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துலையும் வீடியோ எடுத்து போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நைட் டைமும் கொஞ்சோண்டு மொச்சக்கொட்டையை ஊற வச்சாச்சு. ஊற வச்சு காலையில் 8 மணி நேரம் ஊறிடுச்சு. கரெக்டாக 11 மணிக்கு போட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ 6 மணி ஆகிட்டு. நான் இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். கருவாட்டு குழம்பு வைப்போம். காலை வேலை பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுலேயும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். மொச்சக்கொட்டையை 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வடைச்சட்டி வச்சு கடுகு வெந்தயம் போட்டு தாளிங்க. கருவாட்டு குழம்புக்கு எப்பயுமே கருவாட்டு குழம்புக்கு மீன் குழம்புக்கெல்லாம் வெந்தயம் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், 2 தக்காளி போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் இன்றைக்கி என்ன குழம்பு வச்சிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடியும் அப்படின்னு நினச்சா முடியும். ஒரு டைம் துவண்டு போகிறோம், ஐயையோ நம்மளுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வர மாட்டாங்க, நம்ம வீடியோ வியூஸ் போகவே மாட்டுது அப்படின்னு சோர்ந்து போய் உட்கார்றோம். சரி, நம்ம கடமையை நம்ம செய்வோம், பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, கருவாடு எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு. இன்றைக்கி நல்ல மழை. இப்போ 10 மணிக்கு இப்போ மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிச்சான்னு சொல்லுங்கள். வீட்டு மசாலா பொடி தான் நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. எல்லாம் கலந்த வறுத்து அரைச்சி வச்சுருப்பேன் ஒன்றாவே. மல்லித்தூள், மிளகாத்தூள் அது மாதிரி தனித்தனியாலாம் அரைக்க மாட்டேன் நான். எல்லாமே வறுத்து ஒன்றா அரைச்சி வச்சுருப்பேன். அந்த பொடி மட்டும்தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவேன். சாம்பாருக்கு மட்டும் சாம்பார் பொடி, மற்ற பொடி எல்லாத்துக்குமே இது தான். பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் என்கிட்ட இல்லை, இருந்தால் 2 போட்டால் நல்லா இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. நீங்கள் இருந்தால் 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வைங்க. ஒரு கொதி கொதிக்கவும் மசாலா பொடி போடுங்க. கருவாடு போட்டு மசாலா பொடி போடுங்க. போட்டு புளித்தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்கவும் தேங்காய் தேவையான அளவு உப்பு பார்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி கொதிக்கவும் இறக்கிருங்க. அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி. பசங்கள்லாம் ஸ்கூல் கிளம்பணும். இப்போ தான் அவங்கள எழுப்ப போகிறேன். மணி 7 மணி ஆயிடுச்சு. இதை கொதிக்க வச்சுட்டு பக்கத்தில் சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இது தொட்டுக்க ஒன்றும் வைக்கலை பார்த்துக்கோங்க. 2 முட்டை தான் அவிச்சேன். 4 முட்டை போட்டு அவிச்சா ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலான்ட்டு 4 முட்டை போட்டு அவிச்சேன். அதோட அவ்வளோதான். காய் வெட்டலாம் நேரம் இல்லை. காய் வெட்டி வைக்கணும்னா 6 மணிக்கு எந்திரிச்சா வேலைக்கு ஆகாது, 5 மணிக்கு எந்திரிக்கணும். அதே மாதிரி காய் வெட்டி எல்லோரும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் நான் எனக்கு என்றைக்குமே பழக்கம் இல்லை. அப்பப்போ காய் வெட்ட முடிஞ்சால் வெட்டி சமைப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு அப்பளம் முட்டை அதோடு முடிச்சிருவேன். நீங்கள்லாம் என்ன குழம்பு வச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நேற்று முறுக்கு மாவு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து மாவு கண்டிப்பாக எல்லோரும் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். முறுக்கு மாவின் அளவு 1 கிலோ பச்சரிசி, 100 கிராம் வெள்ளை உளுந்து. 100 கிராம் வெள்ளை உளுந்தை மட்டும் வறுத்து அரைக்கணும். ஓகே பாய். பிள்ளைங்களுக்கெல்லாம் காலைல எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு டீ வைக்க போகிறேன். டீ வைக்கணும், சுடு தண்ணி வைக்கணும். மழை பெய்யுதுனால சுடு தண்ணி வைக்கணும் குளிக்கிறதுக்கு. கொதிக்கவும் குழம்பு இறக்கிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். பாய். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு ரெடி, சுவையான குழம்பு ரெடி. எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு கருவாட்டு குழம்பே பிடிக்காதுங்க. சாம்பார், சிக்கன், மட்டன், அவ்வளோதான். ரசம். கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.